இன்று வரை அநேகர் அமெரிக்காவை திட்டுகிறார்கள். ஈவு இரக்கம் இல்லாமல் லட்சக்கணக்கான ஜனங்களை ஹிரோஷிமா நாகசாக்கியிலே கொன்றார்கள் என்று. இதில் உங்களுக்கு இரண்டு பெரிய ரகசியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த இஸ்ரவேலர்களினால் தான், அந்த இஸ்ரவேல் மனுஷன் மூலமாகத்தான் இரண்டாவது உலக யுத்தம் நம்முடைய இந்த ஆசிய பிரதேசத்திலே முடிவுக்கு வந்தது. பல்ப் கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன், டெலிபோன் கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரஹாம் பெல், தொலைக்காட்சி கண்டுபிடித்தவர், கண்டு கம்ப்யூட்டர் கண்டுபிடித்தவர், பென்சிலின் மருந்து கண்டுபிடித்தவர், ரயில் கண்டுபிடித்தவர்கள், விமானத்தை கண்டுபிடித்த ரைட் சகோதரர்கள் எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்கள். ஏன்னா இது முக்கியமான பாடம், எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு பாடம், ஒரு பயங்கர ரகசியம், தேவ ரகசியங்கள் கொண்ட பாடம். சரியா? நன்றாக கவனிங்கள். அப்போ நாட்டு இப்போ நாம் காட்டான்கள் தான், செய்ய வழி இல்லை. இப்போ என்ன நடந்தது என்றால் அன்பானவர்களே, என்றைக்கு ஆண்டவர் ஆபிரகாமை தெரிவு செய்து அந்த ஆபிரகாம் மூலமாக ஒரு ஜாதியை உண்டாக்கினாரோ அந்த ஜாதிக்கு தான் எல்லா ஆசீர்வாதங்களும், அந்த ஜாதிக்கு தான் அவர் எல்லா நன்மைகளும் கொடுத்தார். அவர்கள் மூலமாகத்தான் உலகத்துக்கு ஆசீர்வாதம். சரியா? அதாவது ஒரு ஒரு வீட்டிலே ஒரு சொந்த பிள்ளை இருக்கத்தக்க அந்த சொந்த பிள்ளைக்கு கொடுத்து முடிந்த சாப்பாடெல்லாம் அந்த மற்றவர்களுக்கு கொடுப்பது போலத்தான் இஸ்ரவேலர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நேற்று உங்களில் அநேகருக்கு, நேற்று வந்தவர்களுக்கு நான் சொன்னேன், எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மூலம் பூமியின் குடிகள், பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டன என்று. நான் சொன்ன சில விஷயங்கள் ஞாபகம் வருகிறதா? பல்ப் கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன், டெலிஃபோன் கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரஹாம் பெல், தொலைக்காட்சி கண்டுபிடித்தவர், கண்டு கம்ப்யூட்டர் கண்டுபிடித்தவர், பென்சிலின் மருந்து கண்டுபிடித்தவர், ரயில் கண்டுபிடித்தவர்கள், விமானத்தை கண்டுபிடித்த ரைட் சகோதரர்கள் எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்கள். எந்தெந்த வெவ்வேறு நாடுகளிலே வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லாருமே யூதர்கள். சரியா? அதை விட உங்களுக்கு தெரியுமா, இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவுக்கு வந்தது அல்லவா? இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவுக்கு வந்தபோது இரண்டு வெற்றிகள் உலகத்துக்கு கிடைத்தன. ஒன்று விக்டரி இன் யூரோப், ஐரோப்பாவில் வெற்றி. ஹிட்லரை தோல்வியடைய செய்து ஐரோப்பியாவை நேச நாடுகள் கைப்பற்றின அந்த வெற்றி. ஆனால் அந்த வெற்றிக்கும் இலங்கை வாழ் நமக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனென்றால் நம்மை ஹிட்லர்னுடைய படை தாக்கவில்லை, இந்த பக்கத்தில் இருந்து ஜப்பான் தாக்கி கொண்டிருந்தது. திருகோணமலையிலேயும் கொழும்பிலேயும் குண்டுகள் விழுந்தன. எத்தனை பேருக்கு தெரியாது?
இப்ப தெரிஞ்சுக்கிறீங்க, கொழும்பிலும் திருகோணமலையிலும் ஜப்பான்காரன் வந்து குண்டு போட்டான். ஜப்பான்காரனை தோற்கடிக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும் என்று நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்திலே சொல்லுகிறேன். ஆனால் அதற்கு முன்பதாக ஒன்று சொல்லுகிறேன். ஜப்பானியர்கள் அடக்கப்பட முடியாத ஒரு பெரிய சக்தியாய் இருந்தார்கள். அவர்கள் பயங்கரமாக யுத்தம் செய்து கொண்டிருந்த பொழுது அவர்களை அடக்க முடியாத அமெரிக்கர்கள் இரண்டு அணுகுண்டுகளை போட்டார்கள். ஒரு அணுகுண்டுக்கு பேர் லிட்டில் பாய். எல்லாரும் சொல்லுங்க, லிட்டில் பாய். அணுகுண்டுக்கு பேர் லிட்டில் பாய். அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஹிரோஷிமா நகரிலே போய் போட்டார்கள். ஏராளமானோர் அழிந்து போனார்கள். அதற்கு பிறகு அது வந்து ஹைட்ரஜன் குண்டு, நைட்ரஜன் குண்டு ஒன்றை செய்து அந்த குண்டுக்கு பேர் வைத்தார்கள் ஃபேட் மேன். என்ன சாமா? ஃபேட் மேன் என்றால் தடி மனிதன், லிட்டில் பாய் என்றால் சின்ன பையன். குண்டுக்கு பேர் வைக்கிறான் பாருங்க. லிட்டில் பாய் ஹிரோஷிமா நகரிலே விழுந்து லட்சக்கணக்கானோரை கொன்றது. நாகசாக்கி என்ற நகரில் இந்த ஃபேட்மேன் என்ற நைட்ரஜன் குண்டை போட்டு அதை வெடிக்க செய்து அதிலும் லட்சக்கணக்கான ஜப்பானியர்கள் மடிந்தார்கள். இந்த இரு பெரும் நகரங்களில் லட்சக்கணக்கானோரை இந்த குண்டு அணு குண்டுக்கு பலி கொடுத்த ஜப்பான் அமெரிக்காவிடம் சரண் அடைந்தது. இன்று வரை அநேகர் அமெரிக்காவை திட்டுகிறார்கள். ஈவு இரக்கம் இல்லாமல் லட்சக்கணக்கான ஜனங்களை ஹிரோஷிமா நாகசாக்கியிலே கொன்றார்கள் என்று. இதில் உங்களுக்கு இரண்டு பெரிய ரகசியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த லிட்டில் பாய் என்கின்ற ஹைட்ரஜன் குண்டையும் ஃபேட்மேன் என்று சொல்லுகின்ற நைட்ரஜன் குண்டையும் அமெரிக்காவுக்கு தயாரித்து கொடுத்ததே ஒரு இஸ்ரவேல் யூதன். ஐரோப்பாவிலே ஹிட்லரினுடைய அந்த ஹோலோகாஸ்டுக்கு, அந்த கொலைக்கு தப்பி அமெரிக்காவுக்கு சென்ற ஒருவர் அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ என்கின்ற மாநிலத்திலே வைத்து அதை கண்டுபிடித்து கொடுத்தார். அந்த இஸ்ரவேலர்களினால் தான், அந்த இஸ்ரவேல் மனுஷன் மூலமாகத்தான் இரண்டாவது உலக யுத்தம் நம்முடைய இந்த ஆசிய பிரதேசத்திலே முடிவுக்கு வந்தது. ஆம், பயங்கரமான கொடுமையான அந்த ஹிரோஷிமா நாகசாக்கி குண்டு வெடிப்புகளால் அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. இன்றைக்கும் அநேகர் அமெரிக்காவை திட்டுகிறார்கள். முதலாவது ரகசியம் என்ன? அதை கண்டுபிடித்து கொடுத்தது இஸ்ரவேலன் தான். இரண்டாவது ரகசியத்தை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஜப்பானியர்களுடைய சூட்சுமம் என்னவாய் இருந்தது? இப்போ ஒரு சரித்திர பாடம் படிக்கிறோம்.
அடால்ஃப் ஹிட்லர் தன்னை மேசியா என்று அறிவிக்க தொடங்கினான். அவன் நாட்சிய கட்சியினுடைய தலைவனாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டவுடன் தான் தான் மேசியா, ஆகவே மேசியாவாகிய இயேசுவை கொலை செய்த யூதர்களை வைக்கக்கூடாது என்று யூதர்களுக்கு விரோதமான ஒரு கொள்கையை கொண்டு வந்து வேதத்தின் பழைய ஏற்பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது தான் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் வேதத்தின் பழைய ஏற்பாடு வேண்டாம் என்ற ஒரு சட்டத்தை ஜெர்மனியிலே பிறப்பித்தான். பழைய ஏற்பாடும் யூதர்களும் வேண்டாம் என்று சொல்லி ஹிட்லருடைய அரண்மனைக்கு முன்பாக பெர்லின் நகரிலே பழைய ஏற்பாடுகள் எரிக்கப்பட்டன. எத்தனை பேருக்கு இது தெரியாது? வெரி குட், தெரிஞ்சுக்கிறேங்க. பழைய ஏற்பாடு ஹிட்லரால் எரிக்கப்பட்டது. எரிக்கப்பட்டு யூதர்கள் அறுபது லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். ஹிட்லர் தனக்கு உதவியாக இத்தாலியின் அதிபராக இருந்த முசலேனியை எடுத்துக்கொண்டார். ஹிட்லரும் முசலேனியும் தீர்மானித்தார்கள் ஐரோப்பாவை அவர்கள் முழுக்க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்று. ஜப்பானிய அரசனோடு அவர்கள் எம்பரர், அந்த சர்வாதிகார், அந்த சக்கரவர்த்தியோடு அவர்கள் பேசி முழு ஆசியாவையும் ஜப்பானிய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்படி ஜப்பானுக்கு சொன்னார்கள். ஜப்பானும் ஜெர்மனியும் நேசமாய் இருந்தன. ஜப்பான் என்ன தீர்மானித்தது? ஜப்பானியர்களுடைய கொள்கை ஹிட்லருடைய கொள்கை போன்றதே தான். அதாவது ஹிட்லருடைய அந்த வம்சம் ஆரிய வம்சம், அதி உயர்ந்த தூய்மையான வம்சம் என்று அவர்கள் நினைத்தது போலவே ஜப்பானியர்கள் தாங்கள் உயர்ந்த குலத்தோர், சீனர்கள், கொரியர்கள், வியட்நாமியர்கள், இந்தியர்கள் எல்லாருமே தாழ்ந்த குலத்தோர் என்று நம்பினார்கள். ஆகவே ஜப்பானினுடைய கொள்கை என்னவாக இருந்தது என்றால், கொஞ்சம் கொஞ்சமாக சீனா, வியட்நாம், பிலிப்பீன்ஸ் எல்லாவற்றையும் கைப்பற்றிக் கொண்டு பர்மா, இந்தியா வழியாக வந்து இலங்கை எல்லாம் இந்த முழு ஆசியாவையும் கைப்பற்றி அந்த ஆசியாவில் இருக்கின்ற தாழ்ந்த குலத்தோராகிய ஜப்பானியர் இல்லாத எல்லாரிடமும் இந்த ஆசியாவை முன்னேற்றுவதற்குரிய வேலையை வாங்கிவிட்டு அவர்களை அப்படியே சாகடிப்பது தெரியுமா? அதாவது முழு ஆசியாவையும் ஜப்பான் கைப்பற்றும். அவர்கள் கைப்பற்றியவுடன் இந்த கைப்பற்றப்பட்ட நாடுகளின் ஜனங்களை கொண்டு அந்த அந்த நாடுகளை அவர்கள் முன்னேற்றிவிட்டு அந்த நாடுகளின் ஜனங்களை அடிமைகளாய் வைத்திருப்பார்கள். அவர்கள் சாகும் வரை அல்லது வேலை செய்யும் பொழுது அவர்கள் ஏதாவது குழப்படி செய்தால் சுட்டு கொன்று விடுவார்கள், அல்லது புஷிடோ வாளினால் வெட்டி கொள்வார்கள். இதை அவர்கள் செய்து ஏற்கனவே வியட்நாம், பிலிப்பீன் அந்த பிரதேசங்களிலே அவர்கள் இதை செய்து கொண்டு வந்தார்கள்.
அன்பானவர்களே, அவர்கள் சிங்கப்பூர், மலாயா இவற்றையும் பிடித்துவிட்டு பர்மாவையும் பிடித்துவிட்டு வட இந்தியாவை பிடித்து கொண்டு வந்தார்கள் தெற்கை நோக்கி. அந்த நேரத்தில் அவர்களுக்கு தென் இந்தியாவையும் சிங்கப்பூரையும், மலாயாவை பிடித்தாலும் சிங்கப்பூரை பிடிக்க முடியவில்லை, இலங்கையும் அவர்கள் பிடிப்பதற்கு தடையாய் இருந்தது பிரித்தானிய இராணுவத்தில் இந்த தேசத்து ஜனங்களும் சேர்ந்து போரிட்டபடியினால். ரொம்ப போரிங்கா இருக்கும், ஆனா நான் உங்களுக்கு இதை சொல்லித்தான் ஆகணும். ஒருவேளை ஹிரோஷிமா நாகசாக்கி அந்த குண்டுகள் விழுந்திராவிட்டால் ஜப்பான் என்ற அந்த பெரிய அரக்கன் India, Ilangai, Burma, China, Vietnam, Korea, Thailand அத்தனை நாடுகளையும் பிடித்து அகப்பட்ட எல்லார் மூலமாகவும் அந்த நாடுகளை மேம்படுத்தி கொண்டு அவர்களை சாகடித்திருப்பான். அப்படி சாகடித்திருந்தால் இன்றைக்கு நீங்கள் யாரும் இந்த இடத்துல இருக்க மாட்டீர்கள். தெரியுமா உங்களுக்கு? அநேகருக்கு தெரியாத ரகசியம், ஆனால் சரித்திர உண்மை. அவர்களுடைய அஜெண்டா, அவர்களுடைய பிளான், திட்டம் இதுவாய்த்தான் இருந்தது. இதுதான் அவர்களுடைய ரகசிய திட்டம். அந்த ஜப்பானை நிறுத்துவதற்கு இவர்களுக்கு முடியாமல் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் யுத்தம் செய்யும் பொழுது பயங்கரமாக யுத்தம் செய்தார்கள். சரியா? அவர்களை நிறுத்துவதற்கு ஒரே வழி லிட்டில் பாயும் ஃபேட் மேனும் தான். சரியா? இன்றைக்கு பெரிதாக நீங்கள் திட்டலாம், எத்தனையோ பேர் திட்டலாம், ஈவு இரக்கம் இல்லாமல் இவர்கள் இப்படி அமெரிக்கர்கள் போய் ஜப்பானுக்கு குண்டி போ குண்டு போட்டார்கள் என்று. மாவனே, அந்த ரெண்டு குண்டும் விழுந்திருக்காவிட்டால் இன்றைக்கு யாழ்ப்பாணமும் இருக்காது, நீங்களும் இருக்க மாட்டீர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிமார் யாருமே இருக்க மாட்டார்கள். எல்லாரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளாக அவர்கள் கொலை செய்திருப்பார்கள். புரிகிறதா? இன்றைக்கு நீங்கள் இருப்பதற்கு காரணம் ஒரு யூதன், ஒரு இஸ்ரவேலன் ஜப்பானை அடக்குகின்ற அணுகுண்டை கண்டுபிடித்து கொடுத்தது. பூமியின் வம்சங்கள் எல்லாம் இஸ்ரவேலர்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். சரியா? இன்றைக்கு அநேகருக்கு இது தெரியாது. நான் இதை நிறைய சொல்ல விருப்பம், ஆனால் எனக்கு இருக்கிற நேரத்தின்படி இதெல்லாம் எனக்கு சொல்ல போதாது.